கட்சியினுடைய யாத்திரை, அண்ணாமலை அவர்கள் வரக்கூடிய யாத்திரையோ, இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கக்கூடிய யாத்திரையோ நீங்க நினைக்கலையே. தமிழகத்தினுடைய அரசியலை மாற்றக்கூடிய சக்தி படைத்த ஒரு யாத்திரையாக மூன்றாவது முறையாக 2024 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி கட்டளை அமர்த்துவதற்கு ஒரு பலம் இருக்கக்கூடிய யாத்திரையாக நீங்கள் எல்லாரும் நினைச்சனாலதான், உங்களுடைய யாத்திரையாக நினைச்சனாலதாங்க திருவாரூர்ல இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு யாத்திரை அது முடிந்து கடைசி கட்டத்துல பொதுக்கூட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு திமுகவினுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய திருவாரூர் தமிழகத்தினுடைய மனித வளர்ச்சி குறியீடு. மனித வளர்ச்சி குறியீடு என்பது மிக முக்கியமான ஒரு குறியீடு, இண்டெக்ஸ், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார். எந்த அளவிற்கு இந்த மாவட்டம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை குறிக்கக்கூடிய குறியீடு மனித வளர்ச்சி குறியீடு. தமிழகத்திலே கடைசியிலிருந்து ஐந்தாவது மாவட்டமாக திருவாரூர் இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய 34 மாவட்டங்கள் உங்களுக்கு மேல இருக்காங்க. கடைசியாக தமிழகத்தினுடைய மனித வளர்ச்சி குறியீடு இருக்கக்கூடிய மாவட்டம் அரியலூர், அதற்கு மேல பெரம்பலூர், தேனி, விழுப்புரம், கடைசியிலிருந்து ஐந்தாவதாக திருவாரூர் இருக்கு. தொடர்ந்து திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக ஆறாவது முறை ஆட்சியில் இருக்காங்க. என் கலைஞர் கருணாநிதி அவர்களே 2 முறை திருவாரூரிலிருந்து வெற்றி பெற்ற சட்டமன்ற வேட்பாளர். அப்படி இருந்து திருவாரூர் மாறி இருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. மனித வளர்ச்சி குறியீடுல கடைசியிலிருந்து அஞ்சாவது. இதை திமுக காரங்கிட்ட கேட்டீங்கன்னா பெருமையாக என்ன சொல்லுவாங்கன்னா திராவிட மாடல் அரசு என்று சொல்வார். திருவாரூர்ல கடைசியிலிருந்து ஐந்தாவதாக 70 ஆண்டு காலமாக வைத்திருப்பதை இதை அனைத்தையும் உடைத்து காட்ட வேண்டும் என்றால் அதற்கு முதல் முயற்சி 2024 பாராளுமன்ற தேர்தலில் திருவாரூர் சட்டப்பேரவை நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியில வருது. 2024 இந்த முறை நீங்கள் சரித்திரம் படைக்க வேண்டும். இதுவரை பாரதிய ஜனதா கட்சி திருவாரூர்ல இல்லை, ஜெயிச்சதில்லை என்று சரித்திரம் சொன்னால் 2024 அந்த சரித்திரத்தை மாற்றி எழுதி வெறும் 0.86 இருக்கக்கூடிய சதவீதம் இருக்கக்கூடிய உற்பத்தி திறனை குறைந்தபட்சம் 5% அடுத்த 5 ஆண்டுகளே எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தாங்க முடியும். அது மோடி அவர்களுடைய ஆட்சியில் மட்டும்தான் அது நடக்கும். கடைசியிலிருந்து மனித வளர்ச்சி குறியீடுல ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய திருவாரூரை முதலில் இருந்து 5 இடத்துக்குள்ள திரும்ப கொண்டு வர வேண்டும் என்றால் அதுவும் பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் மட்டும்தாங்க முடியும். நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னாங்க, 400 எம்பிக்களோட ஆட்சிக்கு வர போறாரா, 450 எம்பிக்களோட ஆட்சிக்கு வர போறாரா? இந்த இரண்டு மட்டும்தான் நமக்கு சந்தேகம். இதுவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய சரித்திரத்திலே மொத்த எம்பிக்கள் அதிகமாக நாம் பெற்றிருப்பது 303, 2019.
இந்த முறை இந்த 303 என்பது குறைந்தபட்சம் இன்னும் 100 எம்பிக்களை அதிகப்படுத்தி நம்முடைய ரெக்கார்டை நாமளே உடைக்க போறோம். ஏன்னா உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் இந்திய மக்களுடைய பாசமும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது இருக்கிறது. 400 எம்பிக்களோடு வந்து அமரப் போகின்றோமா, 450 எம்பிக்களோடு வந்து அமரப் போகின்றோமா என்பதை தமிழகம் தீர்மானிக்க இருக்கிறது. தமிழகத்திலிருந்து 39 எம்பிக்களும் மோடி ஐயாவுக்கு கொடுக்க போறோமா? 9 ஆண்டுகள்ல நேர்மையான ஒரு ஆட்சி நடத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னும் ஒரு 5 ஆண்டுகளை நீங்கள் அங்கீகாரம் தரப்போகின்றார்கள் என்பதை 2024 பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக நீங்கள் ஒரு நல்ல முடிவெடுப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இன்னைக்கு இந்த ஊர்ல திருக்குவளையில ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிறந்திருக்கின்றார்கள். மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் கூட கருணாநிதி அவர்கள் மீது பல விமர்சனங்கள் வைத்தாலும் கூட அவர் மீது மரியாதை வைத்திருக்கக்கூடிய மனிதன் தான். முதலமைச்சராக இருந்திருக்கிறார். சும்மா நம்ம ஒரு மனிதனை பழித்து பேசக்கூடாது. ஆனா இன்னைக்கு கருணாநிதி ஐயனுடைய பேர் என்ன சொல்றாருன்னா, சனாதன தர்மத்தை ஒழித்து விடுவதுதான் என்னுடைய நோக்கங்கிறார். அதனால இந்த ஊர்ல பிறந்த கலைஞர் கருணாநிதி அவருடைய பேரன் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். ஏப்பா, உங்க தாத்தா பிறந்த ஊர்ல திருவாரூர் தியாகராஜர் கோயிலை வந்து எட்டி பார்த்திருக்கீங்களான்னு உதயநிதி ஸ்டாலினை கேட்கிறேன். இந்த கோயில் பக்கங்கள் வந்து எட்டி பார்த்திருக்கிறீங்களா? காரக்கிற நிறுத்தி கண்ணாடி வழியா தியாகராஜர் கோயிலை பார்த்திருக்கிறீங்களா? 9 ராஜகோபுரங்கள், 80 விமானங்கள், 15 தீர்த்த கிணறு, 365 லிங்கங்கள், 86 விநாயகர் சிலை, 24க்கு மேற்பட்ட உள்கோயில். ஒரு செங்கலை உருவ முடியாது. எப்படி சனாதன தர்மத்தை அழிக்க போறேன்? மக்களை மதிக்கக்கூடிய தன்மை அந்த கோபாலபுரத்தினுடைய குடும்பத்திலே பிறந்திருக்கக்கூடிய பட்டத்திலவரசர்களுக்கு வரவில்லை. ஏன்னா அவங்க தாத்தா மாதிரி கஷ்டப்படும். கலைஞர் கருணாநிதி அவர்களை கூட ஊர் ஊரா ஏறி போகணும். ஊர்ல இருக்கக்கூடிய சத்திரத்திலே படுத்து ஒரு கட்சியை வளர்க்க வேண்டும் என்று கருணாநிதி அவர்களுக்கு இருந்த எண்ணம் இன்னைக்கு பேர குழந்தைகளுக்கு இல்லை. அதனால்தான் நான் சொல்லுகின்றேன், எங்களுடைய நோக்கம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு நாங்கள் யாரும் இல்லைங்க, சாதாரண மனிதர்கள் இந்த கட்சியில் இருப்பவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலம் முடிந்து விட்டது என்பதை உணர்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சி. ஏதோ ஒரு காரணத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி உங்களுடைய தன்மையெல்லாம் இழந்து, சமூக நீதியெல்லாம் இழந்து, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பொறுப்புணர்வு எல்லாம் இழந்து, ஆணவமும் கர்வமும் ஏழை மக்களுடைய சொத்தை கொள்ளையடிப்பதை மட்டுமே மூலதனமாக வைத்து ஒரு கட்சி நடத்துகின்றது. அப்ப இந்த கட்சியினுடைய அழிவு காலத்தை தமிழக மக்கள் கண் முன்னால் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். 1885 ஆரம்பிக்கப்பட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம நிலையிழந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அவர்கள் நடந்து வந்த பாதை அப்படி. 1949 ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் நாம் கண் முன்னால் அழிந்து கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதுவும் திருவாரூரிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி திருவாரூரில் 2024 திமுக என்கின்ற தீய சக்தியை தமிழகத்திலிருந்து விலக்கி பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் உங்களுடைய இதயத்திலே நீங்கள் இடம் கொடுப்பீர்கள் என்கின்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. அறுவை சிகிச்சை தனியார் மருத்துவமனை நடத்தணும், அரசு மருத்துவமனை நடத்தக்கூடாது, செக்கப் அங்க நடத்தணும். சோ அரசு மருத்துவமனை என்பது நம் கண் முன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது. அதுவும் கூட இந்த திராவிட மாடல் அரசனுடைய சாதனை. அதில் மிக முக்கிய ஒரு மோசமான உதாரணம் திருவாரூரில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில அரை மணி நேரம் கரண்ட் போனதற்கு உயிரை இழந்தக்கூடிய பெண் ஒரு சாட்சி. அதை தாண்டி இன்னைக்கு திருவாரூர் பாருங்க. இன்னைக்கு உங்களுடைய எம்எல்ஏ அண்ணன் பூண்டி கலைவாணன் இருக்கிறார். அவருடைய ஒரே சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, பூண்டி கலைவாணன் அவருடைய அண்ணன் பூண்டி கலைச்செல்வன் அவர்கள் ஸ்டாலின் வரும்போது சேரியட் வண்டி ஓட்டினார், சேரியட் வண்டி. இன்னைக்கு அவருடைய தம்பி பூண்டி கலைவாணன் சாதனை என்னன்னா, ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி வரும்போது இவரு சேரட் வண்டி ஓட்டினார். இந்த கட்சி இருப்பதே சேரட் வண்டி ஓட்டுவதற்கு. அண்ணன் ஸ்டாலினுக்கு சேரட் வண்டி ஓட்டினாரு, தம்பி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வண்டி ஓட்டினார். இதனாலதான் செல்லமா நம் அனைவருமே இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய சில மனிதர்களை கொத்தடிமைகள் என்று சொல்லுகின்றோம். தலைமை பண்புக்கு எந்தவித இலக்கணமும் இல்லாம ஒரு குடும்பத்தை ஏய்த்து பிழைத்து மட்டும்தான் அவர்கள் ஆட்சியிலே இருக்க முடியும் என்பதை திமுக திரும்ப திரும்ப சொல்லுது. பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்கின்ற பெரிய வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கணும். அதை தாண்டி எந்த அளவுக்கு இந்த ஆட்சி மோசமாக இருக்கிறதோ அதை விட இந்த ஆட்சியினுடைய மிகப்பெரிய கரும்புள்ளி என்பது இந்த ஆட்சியினுடைய ஊழல். 35 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய திமுக அமைச்சரவையில 11 அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்கள் என்று நீதிமன்றத்திலே வழக்குகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலை சொன்னாரு, பிஜேபி சொன்னாரு, இல்லை, 11 அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்கள் நீதிமன்றத்திலே வழக்குகளாக நடந்து கொண்டிருக்கிறது. 35ல 11னா 33%, மூன்றிலே ஒரு அமைச்சர் மீது திமுக ஊழல் புகார் நீதிமன்றத்தில் இருக்கு. சமீபத்தில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் தண்டிக்கப்பட்டார், பதவி இழந்துட்டார், ஜெயிலுக்கு போறது இன்னொரு 25 நாள் பாக்கி இருக்கு. புழல் சிறையிலே ஒரு அமைச்சர் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கின்றார், செந்தில் பாலாஜி. அடுத்து KKSSR Ramachandran அவர்களும் மறுபடியும் பொன்முடி அவர்கள் இன்னொரு வழக்கிலோ அல்லது நம்முடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் சிறைக்கு செல்லலாம் என்கின்ற வழக்கும் இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றம் வரை போயிட்டு வந்த வழக்கு தயாரா இருக்கு. இந்திய அரசியல் வரலாற்றுல எங்கேயும் கூட இப்படிப்பட்ட ஊழல் ஆட்சியை நம்ம பார்க்கலைங்க. தமிழ்நாட்டுல அப்படிப்பட்ட ஊழல் ஆட்சி. மன்னன் எவ்வளியோ மன்னனுடைய சேவகனும் அவ்வழியோ என்று சொல்வது போல கோபாலபுரத்தில் ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த லஞ்ச ஊழல் என்பது இன்னைக்கு ஒரு தாசில்தார் அலுவலகத்துல, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அலுவலகத்துல, சாதாரண அரசு அலுவலகத்துல அதே லஞ்சம் என்று தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.